எந்த அடிப்படை தகுதியோடு நம்முடைய ஜெகத் ரட்சகன் அவரை அழைத்தார்? அங்கே நீண்ட உரை, அந்த உரை முழுவதையும் கேட்டேன், சகிக்கவில்லை. அதாவது எனக்கு அரசியலில் துரைமுருகனுடைய உடல் மொழி என்பது என்னால் சகிக்க முடியாத ஒன்று. இந்த இலக்கிய உலகத்தில் வைரமுத்துவினுடைய உடல் மொழியை என்னால் ஏற்கவே முடியாது. அந்த அவர் பேசுகின்ற முறையும் அந்த பேச்சினுடைய பாணியும், அப்படி கையை அடித்து அடித்து அவர் சொல்லக்கூடிய அந்த எந்த வகையிலும் ஒரு சிறந்த சொற்பொழிவாளன் வைரமுத்து இல்லை. தெளிவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மிகச்சிறந்த சொல்லாற்றல் உள்ள சொல்லேர் உழவன் என்று அவர் நினைத்து கொண்டிருந்தால் அதை விட தவறான கற்பிதம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. எனவே மிக மோசமான உடல் மொழி, மிக மோசமாக தன்னை முன்னிலைப்படுத்துவது, கூச்சமில்லாமல் தன்னைத்தானே பெருமைப்படுத்தி பேசுவது, இவையெல்லாம் தான் அவருக்கான இலக்கணங்கள்.